திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்தனன் தனந்த தந்த தந்தனன் தனந்த தந்த தந்தனன் தனந்த தந்த தனதான. சந்தனங் கலந்த குங்குமம் புனைந்தணிந்த கொங்கை சந்திரன் ததும்ப சைந்து தெருவூடே சங்கினங்குலுங்க செங்கை எங்கிலும் பணிந்துடம்பு சந்தனந்து வண்ட சைந்து வருமா போல் கொந்தளங்குலுங்க வன் சிலம்பு பொங்க இன்சுகங்கள் கொஞ்சி பொன் தொடர்ந்திடும் பொன் மடவார் தோள் கொங்கை பைங்கரம் புணர்ந்தழிந்துணங்கலுந்த விருந்து கொஞ்சு நின் சரங்கள் அண்ட அருள் தாராய். தந்தனந்த செஞ்சிலம்பு கிண்கிணின் குலங்கள் கொஞ்ச தண்டயம் பதம் புலம்ப வருவோனே. சந்தனம் புனைந்த கொங்கை கண்களும் சிவந்து பொங்க சண்பகம் புனங்குரம் புனனை மார்ப வந்தனன் சுகந்தமைந்த கந்தரன் புணர்ந்த வஞ்சி மந்தரம் பொதிந்த கொங்கை உமையீனும் மைந்தனென்றுகந்து விஞ்சு மண் பணிந்த சிந்தை அன்பர் மங்களின்றுளம் புகுந்த பெருமாளே.